நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
ஆண்டிப்பட்டி லிட்டில் ஃப்ளவர் பள்ளியில் இருபதாம் ஆண்டு விளையாட்டு விழா. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் உள்ள தி லிட்டில் ஃப்ளவர் பள்ளியில் இருபதாவது ஆண்டு விளையாட்டு விழா கொண்டாடப்பட்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. விழாவிற்கு பள்ளியின் தாளாளர் ஹென்றி அருளானந்தம் தலைமை தாங்கினார். நிர்வாகி தமயந்தி, பள்ளி செயலாளர் மாத்யூ ஜோயல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக அனுப்பட்டி அரசு உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் நட்சத்திர விஜயகலா கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றினார். ஒலிம்பிக் கொடியை ஹேமலதா அவர்களும் பள்ளியின் கொடியை விஜிலா அவர்களும் ஏற்றி வைத்தனர். நிகழ்ச்சியினை பள்ளி முனைவர் உமா மகேஸ்வரி தொகுத்து வழங்கினார். விழா ஏற்பாடுகளை ஆசிரியர்கள் பூமா, கவிதா, ராகினி, பாண்டிசெல்வி, திவ்யா மற்றும் ஆசிரியர்கள் செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் மாணவர்கள், பெற்றோர், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக பெரியகுளம் செய்தியாளர் கார்த்திக் ராஜா.